எதை செய்தாலும் நம்பிக்கையோடு செய்யுங்கள். பொதுவாக சொல்வார்கள், யானைக்கு தும்பிக்கை மாதிரி நமக்கு நம்பிக்கை. அது உண்மைதான். எனது சின்ன அனுபவத்தில் பல சந்தர்ப்பங்களில் தோல்வியை சந்தித்திருக்கின்றேன். ஆனால் என் முயற்சியை நான் விட்டதே இல்லை. என்னை பொறுத்தவரை ஒரு வெற்றியை பெற பலமுறை தோல்வியை தழுவ நேரிட்டாலும் தவறில்லை. இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. தோல்விகள் விடாப்பிடியாக என்னை பாதித்தாலும் அந்த தோல்விகளை எண்ணி நான் ஒரு நாள் வருத்தப்பட்டதில்லை. மாறாக நான் விரும்பிய வெற்றியை நோக்கி பயணம் செய்வதையே இன்று வரை விரும்புகிறேன். பல சந்தர்ப்பங்களில் தோல்விகளை பெற்ற நான் வெற்றியையும் பல சந்தர்ப்பங்களில் எனதாக்கி இருக்கிறேன். அதற்கு மிக முக்கிய காரணம் சர்வ வல்லமையுள்ள தேவனுடைய அருளே. அத்தோடு நிச்சயம் வெற்றி பெறுவோம் என்ற நம்பிக்கையும் ஒரு காரணம். ஒரு மன்னன் யுத்தத்திற்கு புறப்பட்டான். அந்த மன்னனின் மனதில் இந்த யுத்தம் நமக்கு வெற்றியை நிச்சயம் தரும் என்ற நம்பிக்கை இருந்தது. ஆனால் அவனது படையின் வீரர்களுக்கு யுத்தம் செய்ய தேவையான உற்சாகம் இல்லை. தோற்று போவோம் என்ற அச்ச உணர்வும் அவர்களை ஆட்டி படைத்தது. அப்போது அந்த மன்னன் ஒரு உபாயம் செய்தான். அவன் வீரர்களில் பெரும்பாலானவர்கள் நல்ல இறை பக்தி உள்ளவர்கள். எனவே அந்த தேசத்தில் பிரபலமான வழிபாட்டு தலத்துக்கு முன்பு அவர்களை கொண்டு வந்து நிறுத்தினான். எல்லா வீரர்களுக்கு முன்பாக ஒரு காரியத்தை அறிவித்தான். என் கையில் ஒரு நாணயம் இருக்கிறது, அதை சுண்டி விடுவோம். தலை விழுந்தால் நாம் ஜெயிப்போம், பூ விழுந்தால் நாம் தோல்வியை தழுவுவோம் என கடவுள் சொல்லுகிறார் என்று பொருள் என சொல்லிவிட்டு வீரர்களுக்கு முன்பதாக அந்த நாணயத்தை சுண்டி விட்டான். தலை விழுந்து விட்டது. வீரர்கள் உற்சாகத்தால் நிரம்பி யுத்த களத்துக்கு சென்றார்கள். வெற்றியும் பெற்றார்கள். மந்திரி ஆச்சரியப்பட்டார். நாம் வெற்றி பெறுவதுதான் இறைவனின் விதி என்றார் அந்த மந்திரி. அந்த மன்னனோ தன்னிடம் உள்ள நாணயத்தை காண்பித்தான். இரண்டு பக்கமும் தலையே இருந்தது. நடந்தது இதுதான். தன் வீரர்களுக்கு ஜெயிப்போம் என்ற நம்பிக்கை ஏற்படுத்த வேண்டும் என மன்னன் செய்த யுக்தியே அவன் படை ஜெயிக்க சக்தி கொடுத்தது. நண்பர்களே, எதை செய்தாலும் நம்பிக்கையோடு செய்யுங்கள், நிச்சயம் உங்களுக்கு வெற்றி கிட்டும். புனித அருளப்பர் தனது நற்செய்தி நூலில் நீ நம்பினால் கடவுளின் மாட்சிமையை காண்பாய் என குறிப்பிடுகிறார். வெற்றி பெறுவோம் என்ற நம்பிக்கையோடு வெற்றி பெற தேவைப்படும் ஆற்றலை அருளுகிற ஆண்டவர் இயேசுவின் மேல் முழு நம்பிக்கை வையுங்கள். நீங்கள் சாதிப்பீர்கள்.